மீட்பு போரின் சாட்சியாக வெளிவந்திருக்கும் போரின் சாட்சியம் நூல் வெளியீட்டு விழாவில் கலந்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். இந்த போரின் சாட்சியம் நூலை பற்றி நான் எதுவும் கதைக்க வேண்டியதில்லை. ஏனென்றால் இதை பற்றிய எல்லாருமே இதை பற்றி சொல்லிவிட்டார்கள். நான் ஒரு சில வார்த்தைகள் உங்கள் நூலாசிரியர் பற்றி கதைத்துவிட்டு போகலாம் என்று நினைக்கிறேன். நூலாசிரியரை எல்லாருக்கும் ஒரு ஊடகவியலாளராக தெரியும். ஆனால் எனக்கு அவரை ஒரு நோயாளியாகத்தான் தெரியும். சுரேன் கார்த்திகேசு அவர்கள் முள்ளிவாய்க்காலில் காயமடைந்து மே மாதம் 25ஆம் தேதி நான் பணியாற்றிய தனிஷ்ட உயர்தர வித்தியாலயத்தில் இயங்கிக் கொண்டிருந்த மருத்துவமனைக்கு கொண்டு வரப்படுகின்றார். அப்போது அவருக்கு கழுத்தில் பாரிய காயம். அந்த நேரத்தில் நோயாளர்களால் நமது மருத்துவமனை இருந்த வளாகம் முழுவதுமே நிறைந்திருக்கின்றது. அப்போது அவருக்கு பாரிய சத்திர சிகிச்சை நடைபெறுகின்றது, குருதி ஏற்றப்படுகின்றது. மயக்க மருந்து கொடுக்கக்கூடிய மருத்துவ உபகரணங்களை நாங்கள் இழந்திருந்தோம். அநேகமாக கழுத்தில் காயம் ஏற்படும் போது கொடுக்க வேண்டிய ஆக்சிஜன் சிலிண்டர், அப்படியான முக்கிய உயிர்காக்கும் மருந்துகளும் அந்த மருத்துவ உபகரணங்களும் எங்களுக்கு இருக்கவில்லை. ஆனாலும் இருந்த வளங்களை பயன்படுத்தி அவரை பல மணி நேர சத்திர சிகிச்சையின் பின் அவரை மீட்டு எடுத்து அந்த மருத்துவமனையின் ICU என்று சொல்லப்படுகின்ற, அதாவது ஒரு சத்திர சிகிச்சை முடிந்து நோயாளர்களை கண்காணிக்கும் ஒரு விடுதியில் வைத்திருக்கின்றோம். அது ஒரு அந்த ICU என்பது எவ்வளவு வசதிகளோடு எப்படி இருக்கும் என்று உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அது ஒரு சாதாரண ஒரு கட்டடத்தில், பாடசாலை கட்டடத்தில் நோயாளர்கள் நிலத்திலும் கட்டடத்துக்கு கீழேயும் மேலேயும் படுத்திருக்கின்றார்கள். அந்த வகையில் சுரேன் அவர்களை நாங்கள் நிலத்தில் படுக்க வைக்க முடியாது. ஏனென்றால் அவருக்கு கழுத்து காயம், அவர் மூச்செடுக்க முடியாது திண்டாடுகின்றார். கட்டிலுக்கு மேலே நாங்கள் அவரை படுக்க வைக்க முடியாது. ஏனென்றால் மேலே வைத்தால் அடுத்த தரம் அங்கே தாக்குதல் நடக்கும் போது அல்லது ஈஸியாக வரும் செல்வீச்சுகளில் அவர் மீண்டும் காயமடைந்து விடுவார் என்ற ஒரு இக்கட்டான நிலையில் இவர் மட்டுமில்லை, நான் சுரேனை ஏன் சொல்கின்றேன் என்றால் முள்ளிவாய்க்கால் வரை சென்று வந்த அனைவருமே காயமடைந்தவர்கள், பாதிக்கப்பட்டவர்கள் எல்லோருமே இந்த வலிகளை தாங்கித்தான் இன்று வந்திருக்கின்றார்கள். அந்த அவர் இருந்த அந்த மருத்துவமனையிலே 29ஆம் திகதி
ஒரு சிறுவனுக்கு என்னென்ன கேமரா இருக்கும் தெரியும். ஆனால் என்னென்ன
மீண்டும் அந்த மருத்துவமனையிலே தாக்குதல் நடத்தப்படுகின்றது.
ஸ்பைடர்மேன்.
அந்த தாக்குதல் எவ்வாறு நடத்தப்படுகிறது என்றால், அன்று இந்த மருத்துவமனை ICRCயின் கப்பல் நோயாளர்களை ஏற்ற வருவது வந்தது உங்களுக்கு தெரியும், அனைவருக்கும் நீங்கள் அறிந்திருப்பீர்கள்.
எனக்கு விளங்கு இன்னொரு இது செய்யும் இன்னொரு இடைஞ்சு இன்னொரு 5 நிமிஷம் இன்னொரு 5 நிமிஷம் மொத்தமாக படம் 10 நிமிஷம். கடைசி 5 நிமிஷம் அதுக்குள்ள வேறு லெவலுக்கு போவார். முதல் 5 நிமிஷம் ஒளிப்படத்துல ஒளிப்படத்துல நல்லா
அந்த கப்பல் நீண்ட நாளைக்கு பின்னர் அதிகாலையிலே அங்கு வருகின்றது. அதிகாலையில் அந்த கப்பல் வருவதற்கு முன்பாகவே தொடர்ச்சியான தாக்குதல்கள் நடத்தப்பட்டு கொண்டிருக்கின்றது.
இந்த
அந்த முள்ளிவாய்க்கால் மருத்துவமனை இருந்த இடம் மேலே ICRC கொடி கட்டப்பட்டு இது மக்களுக்கான மருத்துவமனை என்று அறிவிக்கப்பட்ட பின்னர் அந்த கப்பலில் அந்த நோயாளர்களை ஏற்றிவிட முடியாத அளவுக்கு தொடர்ந்து தாக்குதல்கள் நடந்து கொண்டே இருக்கின்றது.
மொத்தமாக 9 படம் இதுல நான் 8 9 படம் எடுத்திருக்கேன். எனக்கு பிடித்த
அந்த மருத்துவமனை சுற்றி வளாகம் முழுவதுமே மக்கள் காயமடைந்து கிடக்கின்றார்கள். அங்கு இருந்த மருத்துவ குழுவினர் அவர்களால் முடிந்த அளவுக்கு மருத்துவ சிகிச்சைகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனாலும் அந்த ICRC கப்பல் காலை அந்த இடத்தை விட்டு போனவுடனேயே அடுத்த நொடி அந்த மருத்துவமனை இருந்த வளாகம் முழுவதும் தாக்கப்படுகின்றது.
பச்சை காதல் எனக்கு பிடிச்சது. எனக்கு சின்ன எனக்கு பிடிக்கும். ஏன்னா எனக்கு மெடிக்கல் காதல்
அந்த இடிபாடுகளுக்கு மத்தியில் நான் எனக்கு எத்தனை பேர் இறந்தார்கள் என்பது நினைவில்லை.
அடுத்தது ஓ கேமரா, மற்றது சின்ன இந்த 3 படம் நான் எடுத்ததுல எனக்கு
ஆனால் தமிழ்நெட்டில் பார்த்த போது அதன் 13 பேருக்கு மேல் அவருடைய உடல் சிதறி பலியாகினதுடன் ஒரு காயமடைந்தவர்கள் மீண்டும் காயமடைகின்றார்கள்.
எல்லாமே பிடிக்கதான் செய்வேன். ஆனால் மீனிங்கள் மீனிங்
காயமடைந்தவர்களை காப்பாற்றுவது மருத்துவர்களின் கடமை. அவர்கள் ஒரு நோயாளியை ஒரு மருத்துவ குழு அதுவும் ஒரு பாரிய சிகிச்சை அளித்து அவரை காப்பாற்றி இருந்தால் ஒரு குழந்தை எவ்வாறு பிறந்து வருகின்றதோ அந்த மகிழ்வை எப்படி தாய் அடைகின்றாளோ அதே போலதான் நாங்களும் அந்த மருத்துவத்துறையும் அடைவோம். ஆனாலும் அவ்வளவு போராட்டத்தின் பின்பும் காப்பாற்றப்பட்ட மக்கள் மீண்டும் அதே மருத்துவமனையில் எங்கள் கண்முன்னாலே மரணமடைந்தார்கள். இந்த கொடூர சம்பவங்களிடையே சுரேன் இந்த நூலாசிரியர் அதே இடத்தில் சிகிச்சை பெற்றுக் கொண்டிருக்கின்றார். அப்போது அந்த ICRCயின் கப்பல் வருகின்றது. சுரேனிடம் நான் சென்று சொல்லுகின்றேன், அவரையும் அவரை சுற்றி என்னுடைய சகோதரி ஜனனியக்கா நிற்கின்றார். அவாவும் அவரது குடும்பமும் வந்து முழுவதாக மருத்துவமனையில் இருக்கின்றார்கள். நான் சொல்கின்றேன், நாளை இரவுதான் எங்களுக்கு அந்த கப்பல் வரும் என்ற செய்தி கிடைத்தது. நீங்கள் நாளைக்கு கப்பலில் மேலதிக சிகிச்சைக்காக திருகோணமலைக்கு போக வேண்டும் என்று.
அவர் சொல்கின்றார், நான் போக மாட்டேன், நான் இங்கு இறந்தாலும் பரவாயில்லை அக்கா, என்னை நீங்கள் அனுப்பிவிடாதே என்று. ஆனால் நாங்கள் நமது மருத்துவ மனங்கள் வந்து அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. நீங்கள் எப்படியாவது போகத்தான் வேண்டும், இனி நான் உங்களால் உங்களை காப்பாற்ற முடியாது, மேலதிகமாக இங்கே வைத்து உங்களுக்கு சிகிச்சை அளிக்கக்கூடிய நிலைமை இல்லை, தொடர்ந்து மருத்துவமனை தாக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது என்று அவர் இல்லை என்று அங்கே நிற்கின்றார். அப்போதுதான் நான் இந்த சுரேன் கார்த்திகேசன் யார் என்று பார்க்கின்றேன். அப்போதுதான் எனக்கு தெரியும் அவர் ஊடகவியலாளர், ஈழநாதத்தின் செய்தியாளர். அதைவிட இரண்டு சகோதரர்களை நாட்டுக்காக இழந்தவர். அவரது சகோதரி புலிகளின் குரல் நீண்ட காலமாக புலிகளின் குரல் அறிவிப்பு துறையில் பெரும்பணியாற்றி கொண்டிருக்கின்றார். சரி, இவர்கள் இனி போக போவதில்லை என்று தெரிந்தவுடன் நான் விட்டு விடுகின்றேன். மீண்டும் அவருக்கு நெஞ்சு பக்கத்தில் ரெண்டு பக்கமும் ஒரு டியூப் போட்டிருந்தது. அதே மாதிரி யூரினுக்கு ஒரு டியூப், அதே மாதிரி மூக்குக்கு ஒரு டியூப் என்று அவர் உடம்பு ஃபுல்லாக போட்டிருந்த டியூப்பை போட்டிருக்கிறார். சரியாக 2009ஆம் ஆண்டு மே மாதம் 12ஆம் தேதி நாங்கள் இருந்த அந்த மருத்துவமனையை விட்டு வெளியேற வேண்டிய நிலை ஏற்பட்டது. தொடர்ந்து தாக்குதல், அங்கேயே மக்கள் கொல்லப்படுவதால் அந்த இடத்துக்கு ராணுவம் வரப்போவது, நாங்கள் போக வேண்டும், ஏதுமான நோயாளர்களை எழுப்பி செல்லுங்கள் என்று சொல்கிறோம், நீங்கள் வேறு இடத்துக்கு போங்கள் என்று எல்லோரிடம் சொல்கிறோம். சுரேன் இறங்கி நடக்கின்ற இரண்டு சகோதரிகள் ஒவ்வொரு பக்கமாக அந்த டீப்பை பிடிக்கின்றார்கள். இன்னொருவர் அந்த யூரின் டீப்பை பிடிக்கிறார், மூக்கில் ஒரு டீப். ஒரு இக்கட்டான நிலையில் நாங்கள் மருத்துவர்களாக அங்கு கடமையாற்றிய ஒரு மிக கொடூரமான நிலை. ஏனென்றால் இந்த நோயாளி எங்களை விட்டு விலகினால் இறந்துவிடும் என்று எங்களுக்கு தெரிந்தும் நாங்கள் அவர்களை வைத்திருக்க முடியாது. நீங்கள் எங்கேயாவது போயிருந்து பாதுகாப்பாக இருங்கள் என்று அனுப்பி வைக்கின்றோம். அப்படி அனுப்பிய போது அந்த இடத்தில் இருந்து வெளியேறி சுரேன் மீண்டும் நாங்கள் முள்ளிவாய்க்கால் ஆத்தாக்கா பாடசாலைக்கு எங்கள் மருத்துவ குழு தெரிவாக செல்கின்றது. அங்கே மீண்டும் வருகின்றார். அங்கேயும் தொடர்ந்து தாக்குதல்கள், நோயாளர்கள் மீண்டும் அங்கே வந்த போது தாக்குதல் நடைபெறுகின்றது. அப்போது மீண்டும் இங்கே இருக்காதீர்கள், போங்கள் என்று சொல்கிறேன். இப்படியாக நிறைய நோயாளர்கள், ஒரு சுரேன் கார்த்திகேசு மட்டுமல்ல, இப்படி பல நோயாளர்களை நாங்கள் கைவிட வேண்டிய நிலை ஏற்பட்டது. இந்த நிலையில் மீண்டும் ஒரு நாள் நான் பார்க்கின்றேன், நீண்ட காலங்களுக்கு பின்னர் சுரேன் கனடாவில் இருக்கின்றார் என்ற மகிழ்ச்சியான செய்தி எனக்கு கிடைக்கின்றது. நான் அளவில்லா ஆனந்தம் அடைந்தேன். அவர் உயிர் காப்பாற்றப்பட்டு மீண்டும் அவரை பார்க்க முடிந்தது. அதை விட இந்த நூலை வெளியிட்டு இருப்பது இன்னும் எனக்கு மிக மகிழ்ச்சியாகவும் இருக்கின்றது. அடுத்து உங்கள் எல்லாருக்குமே தெரியும், முள்ளிவாய்க்காலில் மருத்துவர்கள் மருத்துவ கடமைகளை எப்படி செய்தார்கள் என்று. அங்கு யார் நின்றார்கள். அநேகமாக வெளியில் தெரியாத நிறைய மருத்துவர்கள் நம்ம முள்ளிவாய்க்காலில் கடைசி வரை நின்று தமிழீழ மருத்துவத்துறையில் கடமையாற்றி இருக்கின்றார்கள். அதனை நேரில் பார்த்தவர்கள் இங்கே நிறைய பேர் இருக்கிறீர்கள். அநேகமானவர்களுக்கு மருத்துவ மதிப்புரிய மருத்துவ அதிகாரி டாக்டர் சத்யமூர்த்தி வரதராஜன் அவர்களை அநேகமான ஆட்களுக்கு தெரியும். ஆனால் வெளியில் தெரியாம அந்த மக்களோடு மக்களாக இருந்து சேவையாற்றி அந்த மண்ணிலேயே மடிந்து போனார்கள் மருத்துவ கடமைகளிலே. ஒரு திலீபன் மருத்துவமனை மருத்துவ போராளி இறையொளி, இரண்டு நானும் அவரும் ஒரே டேபிளில் நின்று, நான் இஞ்சால அவர் அங்கால நின்று மருத்துவம் செய்து கொண்டிருக்கின்றோம் ஒரு பிள்ளைக்கு. அவர் கொஞ்ச நேரத்தில் கீழே சரிந்து விழுகின்றார். கைக்கு கிளவுஸ் எல்லாம் போட்டபடி சரிந்து விழுகின்றார். நாங்கள் நினைத்தோம் அவர் மயங்கி விழுந்து விட்டார் என்று. நாங்கள் கூப்பிட்டு பார்த்தோம். கீழே இருந்தவரை தொட்டு பார்த்தபோது அவர் கழுத்தில் ஒரு ஸ்னேப்பர் தாக்குதல் மேற்கொண்டு குருதி படிந்த கைகளுடன் கீழே இறந்து கிடக்கின்றார். இப்படி ஒருவர் மட்டுமில்லை, மருத்துவ கடமையின் போது நிறைய தமிழக மருத்துவர்கள், மருத்துவ போராளிகள் இறந்திருக்கின்றார்கள். ஆனால் அவர்களால் காப்பாற்றப்பட்ட உயிர்கள் இன்றும் உயிரோடு இருக்கின்றார்கள் என்பது மிகவும் மகிழ்ச்சியான செய்தியாக இருக்கின்றது. தமது இரத்தங்களையே அவர்களுக்கு தானமாக செய்து அவர்களை காப்பாற்றிவிட்டு மீண்டும் அவர்கள் அந்த மண்ணிலேயே மடிந்திருக்கின்றார்கள். நான் இன்னும் ஒரு உதாரணத்தையும் சொல்ல வேண்டும். எங்களோடு ஒன்றாக பணி செய்து கொண்டிருந்த தில்லை என்ற மருத்துவ போராளி, அவர் பக்கத்திலே நிற்கின்ற சில நிமிடங்கள், ஒரு 15 நிமிடங்கள் அவரை காணவில்லை. மீண்டும் வருகின்றார். நாங்கள் கேட்கின்றோம், எங்கே காணவில்லை, எங்கே போனீர்கள் என்று. அவர் சொல்கின்றார், அண்மையில் விழுந்த செல்லில் தனது மனைவியும் குழந்தையும் இறந்து விட்டார்கள், நான் அவர்களை புதைத்து போட்டு வருகின்றேன் என்று. அப்போது தில்லைக்கு எங்களால் எந்த ஆறுதலும் சொல்ல முடியவில்லை. அவர் மீண்டும் வந்து குழந்தைக்காகவோ மனைவிக்காகவோ அழவில்லை. மீண்டும் தன்னால் முடிந்த அளவுக்கு கடைசி வரையிலும் மீண்டும் பணியை தொடர்கின்றார். உலகத்தில் எந்த ஒரு மனித பிறவியாலும் செய்ய முடியாத அற்புதங்கள். இதை நாங்கள் என்றும் மறந்துவிட முடியாது. நான் தம்பி சுரேனிடம் கேட்டேன், அக்கா நீங்கள் கதைக்க வேண்டும் என்று சொன்னார். நான் எதை பற்றி கதைக்க வேண்டும் என்று அவர் சொன்னார். நீங்கள் எதை பற்றியாவது கதையுங்கள், அங்கு நடந்த மருத்துவ குழுவின் தமிழக மருத்துவத்தின் சேவையை அல்லது அங்கு என்ன நடந்தது என்பதை கதையுங்கள், அதுதான் இந்த போரின் சாட்சியம் நூல் வெளியீட்டிற்கு பொருத்தமாக இருக்கும் என்று சொன்னார். எனக்கு நான் உண்மையிலே அநேகமானருக்கு இன்று வெளியில் தெரியாத மருத்துவர்கள் அங்கே சேவை செய்திருக்கின்றார்கள். யுத்த பிரதேசத்தில் இயங்கிய மருத்துவமனைகளில் இரவு பகல் பாராமல் உயிராபத்தையும் பொருட்படுத்தாமல் தீவிரமான முறையில் சேவையாற்றிய மருத்துவ கலாநிதி சத்தியமூர்த்தி, கிளிநொச்சி மாவட்ட வைத்திய அதிகாரி, மருத்துவ கலாநிதி வரதராஜா, முல்லைத்தீவு மாவட்ட வைத்திய அதிகாரி. இவர்களை அநேகமாக எல்லாருக்கும் தெரியும். அதைவிட மருத்துவ கலாநிதியும் வைத்திய அதிகாரியுமாக ஆகிய டாக்டர் அயந்தன், அடுத்து மருத்துவ கலாநிதி சுயந்தன், மருத்துவ கலாநிதி சிவபாலன், மருத்துவ கலாநிதி விஜயன், வைத்திய அதிகாரி அடம்பன் சுகாதார சேவைகள் பணிமனை மன்னார் மாவட்டம், மருத்துவ கலாநிதி பத்மலோகினி அண்டி, அவர் இன்று எங்கு என்று தெரியாமல் காணாமல் ஆக்கப்பட்டிருக்கின்றார். அடுத்து வைத்திய அதிகாரி மருத்துவ கலாநிதி சண்முகராசா, முல்லைத்தீவு மாவட்ட தள வைத்தியசாலையின் அதிகாரி, இவரையும் அநேகமானோருக்கு வெளியில் தெரிந்திருக்கும். மருத்துவ கலாநிதி கதிர்ச்செல்வன், மருத்துவ கலாநிதி பாஸ்கரன், மருத்துவ கலாநிதி பிரைட்டன், வைத்திய அதிகாரி கிளிநொச்சி, மருத்துவ கலாநிதி இளஞ்செழியன், வைத்திய அதிகாரி முல்லைத்தீவு, மருத்துவ கலாநிதி சிவ மனோகரன். இவர்களுடன் அரச மருத்துவமனைகளின் மருத்துவர்கள், தாதியர்கள் மற்றும் பணியாளர்கள் சிலர், உதவியாளர்கள் மற்றும் தமிழீழ மருத்துவக் கல்லூரியின் மருத்துவ கலாநிதிகள், விடுதலை புலிகளின் மருத்துவ பிரிவு மருத்துவர்கள், அனைத்து பிரிவுகளுக்குமான தமிழீழ சுகாதார சேவை, தியாக தீபம் திலீபன் மருத்துவ சேவை, கள மருத்துவம், IHS ஆகியவற்றில் கடமையாற்றிய மருத்துவர்கள், மருத்துவ தாதியர்கள், போராளிகள், மருத்துவ போராளிகள் இவ்வளவு பேரும் அந்த மண்ணில் சேவையாற்றி இருக்கின்றார்கள். இன்று இந்த நூல் வெளியீட்டில், போரின் சாட்சியம் நூல் வெளியீட்டில் இந்த வெளியில் தெரியாத இந்த தகவலை சொல்லி வைப்பதில் நான் மகிழ்வடைகின்றேன். நாங்கள் இருக்கும் காலத்தில் இதை சொல்லாவிட்டால் இனி இதை யார் சொல்வார்கள் என்று தெரியவில்லை. அதனால் தான் இதுவரை காலம் வெளிவராத இந்த மருத்துவர்களின் பெயர்களை இந்த நிகழ்வில் நான் சொல்லிக் கொள்கின்றேன். இவர்களில் அரசாங்க வைத்தியசாலையில் மருத்துவராகவும் மருத்துவ கலாநிதி சிவ மனோகரன் ஐயா, அவர் ஒரு மிகவும் நீண்ட வைத்தியர். அதோடு தன் பணிகளில் எந்தவித தடங்களுமின்றி தொடர்ந்து சேவை செய்து கொண்டிருந்தவர். கிளிநொச்சி மாவட்ட மருத்துவ களஞ்சியம் தற்காலிகமாக அமைந்திருந்த வலைஞர் மடத்தில் மருத்துவ கடமையின் போது மரணமடைந்தார். வள்ளிபுரத்தில் மருத்துவமனை மீதான தாக்குதலின் போது தமிழர் சுகாதார சேவையின் மயக்க மருந்தாளர் அல்லி மரணமடைந்தார். அதேபோல் முல்லைத்தீவு மாவட்ட வைத்தியசாலை முள்ளிவாய்க்காலில் இயங்கி வந்தபோது அங்கு மக்களுக்காக சத்திர சிகிச்சையை மேற்கொண்டிருந்த வேளை தியாக தீப மருத்துவமனை மருத்துவ சேவையின் மருத்துவர் செவ்வானம், இறையொளி ஆகியோர் ஆட்லரி தாக்குதலின் போது கொல்லப்பட்டனர். அதே போன்று அங்கு மருத்துவமனை மீதான தாக்குதலில் அநேகமானவர் காயமடைந்தார்கள். பொக்கணை பாடசாலையில் இயங்கிய மருத்துவமனை மீதான தாக்குதலின் போது நம்மோடு பணி செய்த அன்பு அண்ணா வீரமரணமடைந்தார். இந்த தகவலை ஏன் நான் உங்களிடம் சொல்கின்றேன் என்றால், அங்கு என்ன நடந்தது, இத்தனை லட்சம் மக்களை எப்படி அங்கு காப்பாற்றினார்கள், தனி ஒருவர்களால் அல்லது இருவரால் அவர்களுக்கு சேவையாற்றி இருக்க முடியுமா என்ற கேள்வி பல இடங்களில் இருக்கின்றது. அதனால் இன்றைய இந்த தகவலை நான் பதிவு செய்கின்றேன். எனக்கு இந்த சந்தர்ப்பத்தை வழங்கிய சுரேன் கார்த்திகேசன் அவர்களுக்கும் நூல் வெளியீட்டு ஆளர்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகின்றேன்.